ஜாதகம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணணுமா? எதுக்கு ஜாதகம் பார்க்குறாங்க? முதல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து ஒற்றுமையாக வாழ்வாங்களா, பணம் பொருள் ஈட்டி கடைசி வரைக்கும் சந்தோஷமா இருப்பாங்களான்றதுக்கு தானே. ஒரு பையனோ பொண்ணோ 3-4 வருஷம் காலேஜில் படிக்கிறாங்க. அப்போ ஹாஸ்டலில் தங்குறாங்க, பிற மாணவர்களோட தங்குறாங்க, 3-4 வருஷம் தங்குறாங்க. இந்த பசங்க கூட நம்ம பிள்ளைங்க தங்கினா இவங்க வாழ்க்கை நல்லா இருக்குமா? நல்லா படிப்பாங்களா? நல்ல மதிப்பெண் ஈட்டுவாங்களா? நல்ல வேலைக்கு போவாங்களான்னு தெரிஞ்சுக்கணும்ல. அப்ப பிற மாணவர்களோட ஜாதகத்தை உங்க பசங்களோட பொருத்தி பார்க்கணுமா, பார்க்கக்கூடாதா? நீங்க ஜாதகத்தை நம்புறவரா இருந்தா கல்யாணத்துக்கு ஜாதகம் பார்க்குறீங்களோ இல்லையோ, காலேஜில் சேர்க்கறதுக்கு பசங்களை ஜாதகம் பார்க்கணும் தானே. கல்யாணம் இல்லாமல் கூட பசங்க வாழ்ந்துருவாங்க, ஆனால் வருமானம் இல்லாமல் வாழ முடியுமா? அப்போ காலேஜ் முக்கியம் தானே. வீட்டில் நாய் வளர்க்கணும்னாலும் ஜாதகத்தை பார்க்கணும். உங்கள் ஜாதக பிரகாரம் நீங்கள் வீட்டில் நாய் வளர்க்கலாமா? முடிஞ்சா நாயோட ஜாதகத்தையும் பார்க்கணும். அந்த நாயோட ஜாதகம் பிரகாரம் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்குமான்னு. ஜாதகத்தை நம்புறதுனா முழுமையாக நம்பிடுங்க. யார்கிட்ட பழகினாலும் அவங்க ஜாதகத்தை வாங்கிட்டு பழகுங்க. உங்கள் வீட்டுக்கு வெளியே ஒரு போர்டில் எழுதி கேட்டில் தொங்க விட்டுருங்க. இங்கே யார் வந்தாலும் அவங்க ஜாதகத்தோடு தான் வரணும். நண்பர்களோ சொந்தக்காரங்களோ யார் வந்தாலும் சாஃப்ட்வேரில் அப்லோட் பண்ணிட்டு பொருத்தத்தை பாருங்க. 10ல் 5க்கு மேலே பொருத்தம் தான் அவங்கள்ட்ட பழகுங்க. நம்புறதுனா முழுமையாக ஜாதகத்தை நம்பிடுங்க, இல்லைன்னா ஜாதகத்தை விட்டுடுங்க.